இதே இல்லை ஆண்மகன். 100 முறை கால் விழுந்துவாங்க.
சரி, கேட்போம். இப்போ திருமண வாழ்க்கைக்கு பேசணுமா, தொழிலுக்கு பேசணுமா?
ரெண்டுமே பேசணும்.
உன்னுடைய திருமண வாழ்க்கையை பற்றி நீ கவலையே பட வேண்டாம், சரியா?
சரி சரி.
காலங்களும் சிந்தனைகளும் கடந்து போகாம நான் அமைத்து தருவேன்.
சரி.
உனக்கு வைகாசி 30 வருடம் கால அவகாசம் இருக்கிறது.
சரி.
அதுக்குள்ள நான் உறுதி ஆக்கி கொடுத்து அமைத்து தருவேன்.
சரி.
இந்த மாதம் 30க்கு மேல உன்னுடைய குலதெய்வத்தின் அருளாலையும் சிந்தனையாலையும் உனக்கு ஒரு வாழ்க்கையில புத்துணர்வு உண்டாகும்.
சரி. சரி.
அதுல மாற்றமும் கிடைக்கும்.
சரி.
அதை இப்படி வழி நடத்தி போய் நீ ஜெயிக்கலாம்.
சரி.
அதை அமைத்து கொடுத்துருவேன், கவலைப்பட வேண்டாம்.
சரி.
இப்போ தொழிலை சிந்தனையை உருவாக்கி மாற்றத்தை வளர்த்தி பொருளாதாரத்தை உயர்த்தியும் கொடுக்கணும், ஜெயித்தும் கொடுக்கணும் என்பது உன் கேள்வி.
ஆமாம். ஆமாங்க.
உன்னுடைய தொழில் அருகிலே விநாயகர் பெருமானுடைய ஆலயம் இருக்கும்.
ஆமாம்.
அதை தொழிலை தொடங்குவதற்கு முன்னாடி நீ செயல்படுத்திட்டு தினந்தோறும் அதை கும்பிட வேண்டும்.
ஆ. ஆ. சரி.
அதுக்கு கற்பூரம் ஏற்ற வேண்டும்.
சரி.
அது அதிகாலையிலே செய்திடணும். அப்படி செய்தாலே சிந்தனையை உருவாக்கி பொருளாதாரத்தை வளர்த்து தருவேன்.
சரி.
மேலும் மேலும் அலைகடலாக திரள வைத்து உன் தொழிலை வளர்த்து உயர்த்தி தருகிறேன்.
சரி.
மேலும் ஜெயித்து கொடுக்கிற, கவலைப்பட வேண்டாம், சரியா?
சரி.
புரியா? உனக்கு மனதாலையும் சஞ்சலத்தாலையும் இருக்கும் கவலையை தீர்த்து பொருளாதாரத்தை உயர்த்தி அந்த இடத்துல உன்னைய நிரந்தரமா வாழ வச்சு கொடுத்தா போதும்ல.
சரி. சரி. ஆ, போதும்.
வேற என்ன கேட்கற?
தொழில் நல்லா இருந்தால் போதும். தொழில் நல்லா இன்னும் அதிகமாக பத்த மாட்டேங்குது.
இதுல இரண்டு அடியில ஒரு அடியை கொண்டு போய் உனக்கு தொழிலுக்கு கைவிட்டு போனதெல்லாம் அடையணும் என்று நினைத்து என்னை கும்பிட்டு
சரி. ஆ. சரி. சரி.
உனக்கு எது கொண்டு வந்து இந்த எல்லையில ஏதாவது ஒரு இடத்துல அந்த கனியை போட்டுறணும், சரியா?
சரி. சரி. சரி.
இன்னொரு கனியை நீ கல்லாவில் வைத்துக் கொள்ளணும்.
சரி.
என் விபூதியை பூஜையிட்டு நெத்தியில குங்குமத்தோடு நீ கல்லாவில் இருக்கணும்.
சரி.
பொருளாதாரமும் உயரு, செல்வாக்கும் இருக்கு, அமோகமா இருக்கும், கவலைப்பட வேண்டாம்.
சரி. சரி. சரி.
இதே இல்லை ஆண்மகன்.
நூலிருந்து கும்பிடுங்க.
சரி. ஏப்பா உன்னுடைய கட்டுமனைக்கு போனேன், சரியா?
சரிங்க சாமி.
இருக்கும் இடத்துல எந்த சிந்தனையும் கிடையாது. ஆனா ஏற்ற தாழ்வு இருந்தாலும் அதே இடத்துல நீ நிரந்தரமா இருக்கலாம். அதுக்கு நான் வழிவகுத்து கொடுத்துறேன், கவலைப்பட வேண்டாம். இப்ப தொழிலுக்காக பேசுவதா ஒரு பொருளாதாரத்துக்கு பேசணுமா?
தொழிலுக்கு குடும்பத்துக்கு எல்லாத்துக்கும் பேசுகிறேன் சாமி.
இப்ப இருக்கும் தொழிலை 15 நாளைக்கு மேல உனக்கு 60 நாளைக்குள்ள ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்து அந்த தொழிலை வளர்த்து தருகிறேன்.
சரிங்க சார். சரிங்க சரி.
அந்த தொழிலுக்கு நீ பெயர் மாற்றம் செய்யணும், சரியா?
சரிங்க சார்.
அது என் பெயரை சூற்றி அமைக்க வேண்டும்.
சரிங்க
அந்த தொழில் வளமாக இருக்கு, அமோகமா இருக்கு, கவலைப்பட வேண்டாம்.
சரிங்க சரிங்க
உனக்கு பொருளாதார வெளியில இருப்பதெல்லாம் வாங்கி கொடுத்து ஜெயிக்க வச்சு தரேன்.
சரிங்க சரிங்க
அதுல தொழிலை உருவாக்கி அந்த பொருளாதாரத்துல முன்ன இருந்து எப்படி நீ அதுல ஒரு பொருளாதாரத்தை வளர்த்தி தொழில் செய்தியோ அந்த தொழில் சிறப்பாக இருக்கு, அமோகமா இருக்கு, கவலைப்பட வேண்டாம்.
சரிங்க சரி சரிங்க
இப்போ அவருடைய குடும்பத்திலே மன கவலையின் சிந்தனமும் இருக்குது.
சரிங்க
அந்த மனதை மாத்தி தரணும், உனக்கு ஒத்துமையோடு வாழ வைத்து கொடுக்கணும்.
சரிங்க
அவர்கள் மனதை மாத்தி கொடுத்து உன்னுடைய பேச்சுக்கள் சிந்தனைக்கு மாறாம ஒத்துமையா இருக்க வச்சு கொடுத்தா போதும்ல.
சரிங்க. போதும் சார்.
வேற என்ன கேக்குற?
வேலை கிடைக்குங்களா சாமி? தொழிலுக்கு?
முதல்ல 2 முறை முயற்சி செய்து தடைபட்டிருக்கோம். ஒரு முறை அதுக்காக கை கூடக்கூடிய சூழ்நிலையிலிருந்து அதுவும் கை நழுவி போயிருக்கும்.
ஆமாம்.
மறுபடியும் அவருக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, அதை இறுதியாக அமைத்து தருகிறேன்.
சரி சரி
அதை ஜெயிக்கக்கூடிய ஆசையும் பலத்தையும் நான் தருகிறேன், கவலைப்பட வேண்டாம்.
சரி
என்னை நீ அமாவாசை அன்னைக்கு என்னை வந்து நீ சந்திக்கணும். அப்பொழுது நான் அந்த வேலைக்கு பேசுறேன், அதை அமைத்து தருகிறேன்.
சரி
இப்போ உன்னுடைய உடல்நிலையிலும் சிந்தனையிலும் மாற்றமும் செயலும் இருக்கிறது.
சரி
ஒரு தெய்வத்தை நாடி உருவாக்கிக்கிட்டு இருந்த அந்த தெய்வமும் உன்னிடம் பேசு. அது அருளா உன் கூட இருக்கு, கவலைப்பட வேண்டாம்.
சரிங்க.
உன்னுடைய பூர்வீகத்தில இருந்து போற எல்லையில என்ன போல ஒரு காவல் தெய்வமும் அந்த எல்லையில ஒரு மாரியம்மன் ஆலயமும் இருக்கும்.
சரிங்க சார்.
இருக்கா?
இருக்குது, காவல் தெய்வம் இருக்குது சார்.
சமீபத்துல திருமணம் அமைந்து குடும்பம் அமைந்ததுல உனக்கு பூர்வீகத்தை விட்டு வெளியே வரக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். இடம் மாறி இருந்திருப்ப, செயலும் நடந்திருக்கும்.
ஆமாங்க சார்.
நடந்ததா?
நடக்குது.
உன்னுடைய வீட்டில் ஒருவருக்கு உடல்நிலை சந்தனையே ஏற்பட்டு ஒரு குறையும் ஏற்பட்டிருக்கும். புரியுதா?
புரியுதுங்க சார்.
அது இனிமேல் எந்த சிந்தனையும் இருக்காது. பூர்வீகம் உனக்கு அமோகமா இருக்கு, அதை மாத்தி அமைத்து தருகிறேன். சரியா?
சரிங்க சார்.
ஒரு மண் ஒன்று உனக்கு எழுதப்படாத ஒரு பூமி ஒன்று இருக்கிறது.
சரிங்க
அது உன்னை கைவிட்டு போகாம அதை அமைத்து கொடுத்துறேன், அதே ஜெயித்து கொடுத்துற, கவலைப்பட வேண்டாம்.
சரிங்க சார்.
வேற என்ன கேட்கற?
நல்ல முறையாக வச்சுருந்தா தொழில் நல்லா வியாபாரம் நல்லா.
அமோகமா இருக்கு. இந்த கரியை கொண்டு போய் தொழில் ஸ்தானத்துக்கு என்னை நினைத்து நீ இப்ப செய்யும் தொழில்ல இதை வைத்துக் கொள்ளலாம்.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
இதை முன்பகுதியில நிலவால கம்பியில ஓத்து கட்டிடலாம்.
சரிங்க.
இதை அமாவாசைக்கு என்னை வந்து பார். அப்பொழுது அவளுடைய வேலைக்கு பேசுறேன், செயல் மாற்றத்தை உருவாக்கி தர, அமைத்து கொடுத்துற, கவலைப்பட வேண்டாம்.
சரிங்க சார். சரிங்க.
சரியா?
சரிங்க சார்.
அந்த தொழிலுக்கு அமாவாசைக்கு வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் பெயர் மாற்றம் செய்யற, அதை அமைத்தா போது தொழில் அமோகமா இருக்கு.
சரிங்க. சரி.
இந்த தொழில் உனக்கு நிரந்தரமா இருக்கு, கவலைப்பட வேண்டாம்.
சரிங்க சார்.
அதுதான் குழப்பமும் சிந்தனையும் உள்ளத்துல, அதை நிரந்தரமா ஆக்கி கொடுத்துற.
சரிங்க சார்.
உன்னுடைய உடல் பங்கங்கள் ஏற்றம் இறக்கம் இருந்தாலும் பெரிதாக எந்த சிந்தனையும் வராது.
சரிங்க. சரிங்க.
அமோகமா இருக்கு.
சரிங்க.
உன்னுடைய சமுதாயத்துல பேரும் புகழோடும் சிந்தனையோடும் உன்னை வாழ வச்சு கொடுத்தா போதும்ல, அமைத்து கொடுத்துருவேன்.
போதும் சார்.
இதுல இருந்து உன் வலது தோள்பட்டையில நான் இருப்பேன், ஜெயித்து தர, கவலைப்பட வேண்டாம். இதை வேலையை கொண்டு போய் வெற்றி வேலையாக நினைத்து உன்னுடைய தொழில் ஸ்தானத்துல முன்பகுதியில கட்டிடலாம்.
சரிங்க.
இதுல இருந்து தொழில் அமோகமா இருக்கும். அப்படியா? கணவன் மனைவி குழந்தை
கொஞ்சம்
முன்னாடி தள்ளி உட்காருங்க.
அவன் வெள்ளையா? வேற யார் கணவன் மனைவி இருக்கிறது?
கணவன் மனைவி அதான் கூப்பிட்டது, வாங்க.
அடுத்து அழைக்கிறேன்.
விழுந்து கும்பிடுங்க, விழுந்து கும்பிடுங்க.
உட்காரு.
ஒரு பிள்ளைக்காக பேசணுமா, உடல்நிலைக்கு பேசணுமா, மண்ணுக்கு பேசணுமா?
இன்னும் கொஞ்சம் முன்னாடி நகர்ந்து உட்காரு.
முன்னாடி தள்ளி உட்காருங்க.
பையனுக்கு பேசணும்.
இன்னும் கொஞ்சம் முன்னாடி நகர்ந்து உட்காரு.
அதைத்தான் கேட்கிறேன். ஒரு பிள்ளைக்காக பேசணுமா, உடல்நிலைக்கு பேசணுமா, ஒரு மண்ணுக்காக பேசணுமான்னு கேட்டேன்.
முன்னாடி தள்ளி உட்காருங்க.
பையனுக்காக பேசணும்.
என்ன வேணும்?
பையன் வந்து நல்ல முறையாக இருந்தேன். இப்போ வந்து பண்ணைக்கேச்சு பேச கேட்க மாட்டேங்குது. பண்ணைக்கேச்சு பிடிச்சி அடிக்கவும் நம்ம பேச கேட்க மாட்டேன்.
உன்னுடைய கட்டுமலைக்கு போற வழியில அந்த இடத்துல என்னை போல ஒரு தெய்வம் முனியப்பன் சொல்லி ஒரு ஆலயம் இருக்கும்.
இருக்குது இருக்குது சாமி.
இருக்கா? அதுக்கு நேராக சென்றால் ஒரு சுடுகாட்டு பகுதி அந்த எல்லையில இருக்கும்.
இருக்குது இருக்குது சாமி.
இருக்குதுல. இப்ப அவருடைய செயலும் சிந்தனையும் 6 மாதங்களாக செயலும் சிந்தனையும் மாறுபட்டு இருக்குது. இது இயல்பாக இருக்குதா, வேற ஏதாவது கோளாறு இருக்குமா, இல்லை உயர் உண்மையாக அவனுக்கு புத்தி மாறாட்டு செய்யறானா என்ற சந்தேகமும் சிந்தனையும் உள்ளத்துல.
மாறுபட்டு தான் இருக்குது. ஆமாம் சாமி.
அதை திருத்தி தரணும்.
ஆ
வேற யாராவது அவனுக்கு பின்னணியா இருந்து சொல்லிக் கொடுக்குறாங்களா, வேற மாதிரி செயல் நடந்திருக்குமா என்ற குழப்பமா அச்சமும் உள்ளத்துல.
கண்டிப்பாக.
அவனால மனமும் சஞ்சலப்பட்டு பொருளையும் இழந்து பொண்ணை இழந்து சூழலை கைதியாக கண்ணீர் கவலையோடு வாழ பிள்ளைக்கு வழி வகுத்து கொடுக்கணும். நான் முன்னிருந்த அந்த வாழ்க்கையை மாத்தி அமைக்கணும் என்பது உன்னுடைய கேள்வி.
ஆமாம் சாமி, அதே மாதிரி தான் கேட்குறேன் சாமி.
நீ மட்டும் கால விழுந்துட்டு வா. அவருடைய சிந்தனையும் செயலும் மாறுபட்டு இருப்பது ஒரு மனவர் செயலாலேயே இந்த குடும்பத்தை சீரழிய வைத்து சிந்தனையை உருவாக்கி பிரிவுகளை ஏற்படுத்தி விட்டு பங்கத்தை உண்டாக்கணும் என்பது அவங்க ஆசை.
ஆமாம் சாமி.
அதை பூர்த்தி செய்யாம உடைத்து அவனை திருத்தி வாழ வச்சு கொடுத்துற, ஜெயித்து கொடுத்துற, கவலைப்பட வேண்டாம்.
சரி சாமி.
இந்த கனியை கொண்டு போய் இதோடு இன்னொரு கனி சேர்த்து சாப்பாடு செய்து எல்லோரும் சாப்பிடலாம், அவனையும் சாப்பிட வைக்கணும்.
சரி சாமி. ம். சரி சாமி.
சரியா?
சரி சாமி.
இன்னொரு கனியை கொண்டு போய் வீட்டுல நிலவாழ கம்பியில ஒரு கட்டி இந்த விவிதை நீங்க எல்லோரும் பூஜை கொள்ளலாம், ஆனந்தமா இருக்க வச்சு தந்துற, ஜெயித்து கொடுத்துற, கவலைப்பட வேண்டாம்.
ம். சரி சாமி. சரி சாமி.
அதே போல இருக்கும் இடத்துல எந்த சிந்தனை இல்லையா, வேற ஏதாவது கோளாறு இருக்குமா என்ற ஒரு கவலை ஏக்கமும் உங்க உள்ளத்துல.
ஆமாம் சாமி.
தான் இரவு நேரத்துல உறங்கும் பொழுது நம்மளை பெரு விரலை தட்டி இழுப்பது போலயே ஒரு உணர்வு இருக்கிறது.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. இருக்கு சாமி, இருக்கு சாமி. இல்லைன்னு சொல்ல அதே.
அது என்ன செயலால் நடக்குது, வேற ஏதாவது கோளாறு இருக்குமா, இல்ல வேற பிரதான தெய்வீக கோளாறா அப்படிங்கிறது உனக்கு தெரியாது.
ம்.
உன்னுடைய தெய்வம் வலுப்பட்டு பூஜை இல்லாம சிந்தனை இல்லாமல் ஒன்று இருக்கு. உனக்கு குலதெய்வமா நினைத்து 2 கோயிலுக்கு போய்கிட்டு இருந்தீங்க. அதுல ஒரு கோவில் பாலடைந்த சிந்தனையில பழமையான ஒரு கோவில் ஒண்ணு இருக்கும். புரியுதா?
தெரியல சாமி எங்களுக்கு.
உன்னுடைய குலதெய்வ கோயில் ஒரு இடத்துக்கு போனது பூர்வீகத்துல 2 இடத்துக்கு போய்கிட்டு இருந்தேன்.
ம்.
புரியுதா?
புரியல சாமி எனக்கு.
குலதெய்வம் கோயிலுக்கு போயிருக்கியா?
பொங்காத்த கோயிலுக்கு போயிட்டே இருக்கிறேன் சாமி.
பொங்கியாத்தா போயிட்டே தான் இருக்கிறோம்.
அது இல்லாத பூர்வீகத்தில் ஒரு தெய்வத்தை காட்டுக்குள்ள வைத்து முன்னோர்கள் கும்பிட்டுக்கிட்டு இருந்தேன், வீட்டிலேயே வழி நடத்திக்கிட்டு இருந்தேன்.
இல்லை சாமி, இல்லை சாமி,
அந்த தெய்வத்தை இப்ப கும்பிடுறது இல்லை, செயலும் இல்லாம விட்டாச்சு.
அந்த வேலையெல்லாம் எங்களுக்கு இல்லைங்களே சாமி.
அப்படி இல்லை சாமி. நாங்கள் அதையெல்லாம் எடுத்து கும்பிடணும்னு அந்த எண்ணமே இல்லை சாமி.
அது கும்பிடுறது இல்லை, அந்த செயலு முன்னோர்கள் காலத்திலேயே விட்டு போயிருச்சு.
ஆமாம் சாமி, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும் சாமி.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது.
என் பையனுக்கு நல்ல புத்தி கொடுத்து ஆணும் பொண்ணு ஒத்துமையாக இருந்துட்டு எங்களுக்கு அதே போதும் சாமி.
அமோகமா இருக்கு, மாற்றத்தை ஏற்படுத்தி தாரு.
ஒன்றுமே கேட்கவே மாட்டேங்கிறாங்க சாமி.
இந்த கனியை கொண்டு போய் சாப்பாடு செய்து அவனை சாப்பிட சொல்லு.
ஆ
என்னுடைய கனியை கொண்டு போய் வீட்டுல நிலவால கம்பியில் ஒரு கட்டு. இந்த விபூதியை கங்கையில கலந்து மாட்டு கொம்பையும் கலந்து அதை வீடெல்லாம் தெளித்து விட்டுறது.
சரி சாமி. ஆ ஆ
மறுபடியும் என்னைய 5 நாள் சென்று என்னை வந்து பார், மாற்றத்தை ஏற்படுத்தி தாரேன், அமைத்து கொடுத்துற, கவலைப்பட வேண்டாம்.
சரி சாமி. ஆ சரி சாமி. ஆ ஆணும் பொண்ணு ஒத்துமையாக இருந்தால் போதும். கேப்பா வச்சு கேட்டுக்கிட்டு நம்ம வீட்டில் அடிதடி அவன் பெரிய சந்தோஷம்.
உறுதியா ஜெயித்து கொடுத்துருவேன், மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவேன்.
சரி சாமி. சரி சாமி.
சரியா?
சரி சாமி. அந்த உத்தரவு இருந்தால் போதும் சாமி.